திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் சுந்தரமூர்த்தி நாயனார். சித்ரா பௌர்ணமி அதுவுமா நமக்கு அள்ளி கொடுக்கும் வள்ளல் வந்திருக்காரு. நம்மளுடைய நம்பி ஆரூரன், தம்பிரானுடைய தோழன். பாடின பாட்டுக்கெல்லாம் பணமாக வாங்கினவர், பொற்காசாக வாங்கினவர். எனக்கு எல்லாம் தேவைக்கெல்லாம் பணம் வேணும் கொடுங்க, எனக்கு அன்னம் பாலிக்கணும் பணம் கொடுங்க, எனக்கு ஆடை ஆபரணம் தங்கம் அது சென்ட்டு எல்லாம் வாங்கணும் பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லி சிவபெருமானாண்ட உங்களை விட்டால் எனக்கு யார் இருக்கிறா அப்படின்னு சொல்லி அடிக்கடி பண முடிப்பு வாங்கினவர் இவர் தான் பொற்காசுகளை. நம்ம இன்றைக்கி நேற்று திருநாவுக்கரசர் காஞ்சிபுரத்தில் பாடினார். இன்றைக்கி நம்ம சுந்தரர் பாடியிருக்கார். திருக் கச்சி மேற்றளி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காஞ்சிபுரத்தில் அருமையாக பாடியிருக்காரு. என்னான்னு பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, அபிராமி அந்தாதி, 12 திருமுறைகள் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து குறை கூற வேணாம். ஏன்னா என்னை மாதிரி தெரியாதவங்களுக்கு போய் சேரணும் போடுற பதிவை இதுக்கு மேலே நான் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி அவங்களுக்கு சொல்லி இது பண்ண முடியாது. நார்மலாக எல்லோரும் பேசுகிற மாதிரி கொண்டு போய் சேர்த்து இப்படியாவது பார்ப்பாங்களான்னு தான் நான் போடுறேன். இதுக்கு கொடுக்கணுமே தவிர குறை சொல்லக்கூடாது. திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி. அனைவரும் மாலை பூஜை பண்ணுங்க. பௌர்ணமி வர்ற நேரத்தில் சிவபெருமானுக்கு நெய் தீபம் போட்டு நினைக்காதீங்க, போட்டு ஒரு அன்னம் பண்ணி வைங்க. தயிர் சாதமோ சித்ரான்னம் பண்ண முடிஞ்சவங்க பண்ணுங்க. எல்லாம் பண்ணி வச்சு சித்திரகுப்த பகவானை நினச்சி சிவபெருமானுடைய திருவருளால் தான் சித்திரகுப்தன் கணக்கை எல்லாம் நம்மளுடைய தலையெழுத்தெல்லாம் மாற்றி எழுதக்கூடியவர். என்ன நில் பேலன்ஸ் இருக்குது, என்ன ஏதுன்றதெல்லாம் பார்க்குறவர் அவர் தான். சிவபெருமான் கிட்ட சொல்லுவார் நம்மளுக்கு என்னென்ன குறைகள் இருக்குதுன்னு. அவருடைய வழிபாடை பண்ணுங்க, சிவபெருமான் நம்மளுக்கு திருவருள் பாலிப்பார். இன்றைக்கி நமக்கு அள்ளி கொடுக்கும் வல்லதா சுந்தரமூர்த்தி நாயனார் வந்திருக்காரு. இந்த பாடலையும் பாடுங்க. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருக் கச்சி மேற்றளி, பண் - நட்டராகம்,
ஏழாம் திருமுறை.
சுந்தரமூர்த்தி நாயனார்.
ஏழாம் திருமுறை.
7ஆம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். நொந்தா ஒன் சுடரே நுணையே நினைத்திருந்தேன், வந்தாய் போயறியாய் மனமே புகுந்து நின்ற சிந்தாயந்தை பிரான் திருமேற்றளி உறையும் எந்தாய் உன்னையல்லால் இனி ஏத்த மாட்டேனே. ஆள்தான் பட்டமையால் அடியார்க்கு தொண்டு பட்டு கேட்டேன் கேட்பதெல்லாம் பிறவாமை கேட்டொழிந்தேன். சேட்டார் மாளிகை சூழ் திருமேற்றளி உறையும் மாட்டே உன்னையல்லால் மகிழ்ந்து ஏத்த மாட்டேனே. மோராந்து ஓர் ஒரு கால் நினையாது இருந்தாலும் வேறா வந்து என் உள்ளம் புக வல்லமை பொருளே. சேரார்த்தன் கழனி திருமேற்றளி உறையும் ஏரே உன்னையல்லால் இனி ஏத்த மாட்டேனே. உற்றார் சுற்றம் எனும் அது விட்டு நுண் அடைந்தேன், எற்றால் என் குறைவு என் இடரை துறந்தொழிந்தேன். செற்றாய் மும்மதிலும் திருமேற்றளி உறையும் பற்றே நுண்ணையல்லால் பணிந்தேத்த மாட்டேனே. எம்மான் எம் அணை என்றவர் இட்டு இறந்தொழிந்தார், மெய்மால் ஆயின தீர்த்து அருள் செய்யும் மெய்ப்பொருளே.
கைமாயீருரியாய் கணம் மேற்றளி உறையும் பெம்மான் உன்னையல்லால் பெரிது ஏத்த மாட்டேனே. நானேல் உன்னடியே நினைந்தேன் நினைதலுமே ஊர் நேர் இவ்வுடலும் புகுந்தாய் என் ஒன் சுடரே. தேனே இன்னமுதே திருமேற்றளி உறையும் கோனே உன்னையல்லால் குளிர்ந்து ஏத்த மாட்டேனே. கையார் வெஞ்சிலை நான் அதன் மேல் சரம் கோத்தேன் எய்தாய் மும்மதிலும் எரியுண்ணாயம்பெருமான் செய்யார் பைங்கமல திருமேற்றளி உறையும் ஐயா உன்னையல்லால் அறிந்து ஏத்த மாட்டேனே. விரையார் கொன்றையினாய் விமலாயினி உன்னையல்லால் உரையேன் அதனால் உடலில் உயிர் உள்ளளவும் திரையார் தன்கழனி திருமேற்றளி உறையும் அறையா உன்னையல்லால் அறிந்து ஏத்த மாட்டேனே. நிலையா நின்னடியே நினைந்தேன் நினைதலுமே தலைவா நின்னினைய பணித்தாய் சலம் ஒழிந்தேன். சிலையார் மாமதில் சூழ் திருமேற்றளி உறையும் மலையே உன்னையல்லால் மகிழ்ந்து ஏத்த மாட்டேனே. பாரூர் பல்லவன் ஊர் மதில் காஞ்சி மாநகர்வாய் சீர் ஊரும் புறவில் திருமேற்றளி சிவனை ஆரூரன் அடியான் அடி தொண்டன் ஆரூரன் சொன்ன சீர் ஊர் பாடல் வல்லார் சிவலோகம் சேர்வாரே.
பாரூர் பல்லவன் ஊர் மதில் காஞ்சி மாநகர்வாய் சீர்ஊரும் புறவில் திருமேற்றளி சிவனை ஆரூரன் அடியான் அடி தொண்டன் ஆரூரன் சொன்ன சீர்ஊர் பாடல் வல்லார் சிவலோகம் சேர்வாரே. திருச்சிற்றம்பலம். சுவாமி திரு மேற்றளி நாயகர் அம்பாள் காமாட்சி அம்மை. பார்த்தீங்களா, அருமையான விளக்கம். இந்த ஊர் என்ன ஊருன்னு, பாரூர் பல்லவன் ஊர் மதில் காஞ்சி மாநகர். அருமையான அட்ரஸ் கொடுத்துருக்கார் பாருங்க, எங்கேயும் தேடி அலையக்கூடாது. இந்த ஆரூரன் சொன்ன பாடலை எல்லாம் யாரெல்லாம் பாடுறாங்களோ அவங்கெல்லாம் சிவலோகம் போய் சேருவாங்க அப்படின்னு அருமையாக கொடுத்துருக்காரு. அழுத்தம் திருத்தமாக என்ன சொல்கிறார் பாருங்க, அருமையாக. சிந்தை எந்தை பிரான் திரு மேற்றளி உறையும் எந்தாய் உன்னை அல்லால் இனி நான் யாரையும் நினைக்க மாட்டேன், இந்த வாயால் வேறு யாரையும் பேச மாட்டேன், யார் யார் நாமத்தையும் சொல்ல மாட்டேன், சிவபெருமானை மட்டும்தான் சொல்லுவேன் அப்படின்னு அருமையாக சொல்கிறார். சேட்டார் மாளிகை சூழ் திரு மேற்றளி உறையும் மாட்டே உன்னையல்லால் மகிழ்ந்து ஏற்ற மாட்டேன், நான் உன் பேரை தவிர வேறு யார் பேரையும் சொல்ல மாட்டேன். சேரார் தன்கழனி திரு மேற்றளி உறையும் ஏரே உன்னை அல்லால் இனி ஏற்ற மாட்டேனே. அருமையா உன்னை தவிர நான் வேறு யாரையும் சொல்ல மாட்டேன்னு அழகாக பாடியிருக்காரு. இந்த பாடலை எவ்வளோ அருமையாக கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா, தமிழில். அவ்வளோ சிவபெருமானை இதை விட எவ்வளோ ஆழமாக அவர் பாடியிருக்கார் பாருங்கள். நம்ம போய் ஒரு நிமிஷம் வேண்டுறோம், என்ன வேண்டுறோம், வேறு எதையும் கேட்க மாட்டோம், இப்படி தான் சொல்கிறோம். ஆனால் அவர் எப்படி புகழ்ந்து பாடி, உன்னை தவிர நான் வேறு யாரையும் நினைக்க மாட்டேன், உன்னை தவிர நான் யாரையும் உன் பேரை தவிர நான் வேறு யார் பேரையும் சொல்ல மாட்டேன் அப்படின்னும் போது அவர் எவ்வளோ மகிழ்ச்சி அடைஞ்சு என்னப்பா என்னப்பா என்ன சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே குளிர்ந்து போயிடுவார் இல்லையா. அந்த மாதிரி அப்பா உன்னை தவிர வேறு எனக்கு யார் துணை, உன்னையே நான் சரணடைஞ்சேன் அப்பா அப்படின்னு சொல்லி நம்ம சரணாகதி பண்ணோம்னா நமக்கு துணை செய்ய ஓடி வருவார். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.